ஜெய் வாராகி, ஜெய் ஜெய் வாராகி. நம்ம டிவியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை அழுத்துங்க.
சிவாய நம. திருச்சிற்றம்பலம். கற்பனை கடந்த ஜோதி கருணையே உருவமாகி அற்புத கோலம் நீடி அருமறை சிரத்தின் மேலா சிற்பர வியோமமாகும் திருச்சிற்றம்பலத்துள் நின்று பொற்படம் நடம் செய்கின்ற பூங்குழல் போற்றி போற்றி. எல்லாமல்ல அம்மையப்பனாக உலகம் முழுவதும் வாழக்கூடிய அத்தனை ஜீவராசிகளுக்கும் அம்மையப்பனாக விளங்கக்கூடிய உமா மகேசனுடைய மலரடிகளையும் என்னுடைய அத்தனை குருவையும் வணங்கி, ஆதித்யாய சோமாய மங்களாய புதாய குரு சுக்ர சனிபியஸ்ச ராகவே கேதவே நமஹா. ஆதித்யாதி நவ கிரகங்களையும் நவ கோள்களையும் நட்சத்திரங்களையும் வணங்கி உலகம் முழுவதும் வாழக்கூடிய ஸ்ரீ வாராகி டிவி நேயர்கள் அனைவருக்கும் உங்கள் தாம்பரம் ஸ்ரீ வாராகி ஈசநேசன் சுவாமியுடைய நல்லாசிகள், வாழ்த்துக்கள். ஜெய் வாராகி, ஜெய் ஜெய் வாராகி. அன்பு பக்தர்களே, நாம் இப்பொழுது காண இருக்கின்ற தலைப்பு கிரக யுத்தம். மார்ச் மாதம் 16ஆம் தேதியிலிருந்து மார்ச் 16, 2024 முதல் ஏப்ரல் 20 தேதி வரை, அல்லது மே மாதம் வரையில கூட நம்ம வச்சுக்கலாம். அடுத்து வரக்கூடிய ஒரு 1.5 மாசம் 45 நாட்கள் ஒரு கிரக யுத்தம் நடக்க போகுது. இந்த கிரக யுத்தம், யுத்தம்னு நம்ம சொல்றோம், கிரக சேர்க்கைன்னு சொல்லல. நம்ம சொல்லும் போது நீங்க அந்த வார்த்தைகளை கவனிக்க வேண்டும். அந்த கிரக யுத்தம் அப்படின்னு சொல்றோம், கிரக சேர்க்கைன்னு சொல்ல, 6 கிரக சேர்க்கை, 5 கிரக சேர்க்கை அப்படின்னு சொல்லல, கிரக யுத்தம்னு சொல்றோம். ஏன் என்ற யுத்தம்ங்கிற வார்த்தையை எங்க சேர்க்கிறோம்னா, அன்பு நேயர்களே, உங்க நம்ம எல்லாருக்கும் தெரியும், சனி பகவான் கும்பத்துல இருக்கிறார். கும்பத்தில் இருக்கக்கூடிய சனி பகவானுக்கு நேர் பகையான ஒரு கிரகம் இருக்கும்னு சொன்னா அது செவ்வாய் தான். சுக்கிரனும் பகைதான், அவர் கொஞ்சம் சாஃப்ட் கேரக்டர். ஆனா அந்த செவ்வாய் ராகு வந்து அடிதடிக்கு சம்பந்தப்பட்டவங்க, கலகங்களுக்கு சம்பந்தப்பட்டவங்க. பெரும் யுத்தங்களுக்கெல்லாம் யாரு அதிபதி அப்படின்னு கேட்டீங்கன்னாக்கா செவ்வாய் தான். அப்ப அந்த செவ்வாய் பகவான் சனியோடு சேர்க்கிறார். பொதுவாகவே சனி செவ்வாய் சேர்ந்தா அது ஒரு தோஷமான சேர்க்கைன்னு சொல்லுவாங்க. எந்த ஒரு ஜாதகத்திலையும் சனியும் செவ்வாயும் சேர்ந்திருக்க கூடாது அப்படின்லாம் சொல்லுவாங்க. அப்ப இந்த அடுத்து வரக்கூடிய அந்த 1.5 மாசத்துல மார்ச் 16ஆம் தேதியிலிருந்து மே மாசம் 1ஆம் தேதி வரையிலுமே கூட பிறக்க இருக்கின்ற எல்லா குழந்தைகளுக்கும் என்ன ஆகும்னா இந்த சனி செவ்வாய் சேர்க்கை கும்பத்துல இருக்கும். அது லக்னத்தை பொறுத்து அமையும். அப்ப அந்த சனியும் செவ்வாயும் சேர்கிறார்கள், அந்த இடத்துல தேவையில்லாத அரசியல் கழகங்கள் ஏற்பட போகுது. இப்ப அரசியல்னு சொல்லிட்டாலே 2 பேர் வரணும், ஒண்ணு சனி, இன்னொன்னு சூரியன், அப்புறம் செவ்வாய்.
கூட ராகுவும் அங்கே இணைகிறார். அந்த சூரியன் யார் கூட இணைகிறார்னா ராகுவோடு இணைகிறார். அங்க சூரியன் ராகு நேர்பகை. அப்ப ராகு எங்க இருக்கிறாரு? மீனத்தில் இருக்கிறார். அப்போ மீனத்துக்கு ஆறாம் அதிபதி சூரியன். எதிரி ஸ்தானம், ரோகருண சத்துருன்னு சொல்லக்கூடிய எதிரிங்கிற ஸ்தானம். பொதுவாகவே 6 என்றது மாரகஸ்தானம். அப்ப என்ன ஆகும்னு கேட்டீங்கன்னாக்கா ஆறாம் இடத்துடைய சூரியன் ராகுவோடு இணைகிறார். அதோடு மட்டுமல்ல புதனும் அங்க சேர்ந்துக்கிறாரு, சுக்கிரனும் சேர்ந்துக்கிறார். அப்ப இந்த சனி செவ்வாய் சூரியன் ராகு இந்த 4 கிரகங்கள் தான் அடுத்து நடக்க இருக்கின்றத. மார்ச் மாசம் ரொம்ப எச்சரிக்கையாக இருக்க வேண்டிய ராசிகள், எச்சரிக்கையாக இருக்க வேண்டிய நபர்கள் யார் யாரு, யாரெல்லாம் எந்த தொழில் செய்யக்கூடியவங்களுக்கெல்லாம் அதிர்ஷ்டம் கிடைக்கும், அல்லது எந்தெந்த டிபார்ட்மெண்ட் எந்தெந்த தொழில இருக்கக்கூடியவங்களுக்கெல்லாம் நன்மைகள் நடக்கும், எந்த தொழில் செய்பவர்கள் எல்லாம் கவனமாக ஜாக்கிரதையாக இருக்கணும், எந்த அதிகாரிகள் காவல்துறையா அரசு அதிகாரிகளா போலீஸா யார் ரொம்ப எச்சரிக்கையா இருக்கணும். நான் தான் போலீஸ், நான் போய் 2 பேரும் காப்பாற்றணும் உள்ள போனா போனவர் மாட்டிப்பார். இப்ப நம்ம நிறைய பார்க்கிறோம், நிறைய போலீஸ் அதிகாரிகள் நன்மை செய்யறோம்னு உள்ள புகுந்து அவங்க பேரை கெடுத்துப்பாங்க, இல்லை அவங்களே போய் சட்ட சிக்கல்ல போய் மாட்டிப்பாங்க. நிறைய காவல்துறை அதிகாரிகளை நம்ம பார்க்கிறோம். தேவையில்லாத டிபார்ட்மெண்ட் வைஸ் நடக்கக்கூடிய என்கொயரி பார்க்குறோம். இல்லை வந்து நிறைய நம்ம டிவி சேனல்ல செய்தி சேனல்ல பார்க்குறோம். இந்த மாதிரி ஒரு போலீஸ் அதிகாரி இந்த மாதிரிலாம் பேசுறத நம்ம பார்க்குறோம். அப்போ இதெல்லாம் ஒருத்தருக்கு யாரோ ஒருத்தருக்கு உதவி செய்ய போயிட்டு இவங்க போய் சிக்கல்ல மாட்டிப்பாங்க. அப்ப நீங்க காவல்துறை அதிகாரிகளாக இருந்தாலே செவ்வாயுடைய சேர்க்கை காவல்துறை அதிகாரிகள் இவங்களாம் ரொம்ப எச்சரிக்கையாக இருக்கணும். அப்ப எந்தெந்த நபர்கள் எல்லாம் கவனமாக எச்சரிக்கையாக இருக்க வேண்டும், யாருக்கெல்லாம் இந்த 1.5 மாசம் ஆபத்தான காலமாக இருக்கும், எச்சரிக்கையான காலமாக இருக்கும் அப்படிங்கிற ஃபுல் டீட்டெயில் தான் நம்ம பார்க்க போறோம். வாருங்கள் பார்க்கலாம். அன்பு பக்தர்களே, நாம் இப்பொழுது காண இருக்கின்ற தலைப்பு கிரக யுத்தம். மார்ச் மாதம் 16ஆம் தேதியிலிருந்து மார்ச் 16, 2024 முதல் ஏப்ரல் 20 தேதி வரை அல்லது மே மாதம் வரையில கூட நம்ம வச்சுக்கலாம். அடுத்து வரக்கூடிய ஒரு 1.5 மாசம் 45 நாட்கள் ஒரு கிரக யுத்தம் நடக்க போகுது. இந்த கிரக யுத்தம், யுத்தம்னு நம்ம சொல்றோம், கிரக சேர்க்கைன்னு சொல்லல. நம்ம சொல்லும் போது நீங்க அந்த வார்த்தைகளை கவனிக்க வேண்டும். அந்த கிரக யுத்தம் அப்படின்னு சொல்றோம், கிரக சேர்க்கைன்னு சொல்ல, 6 கிரக சேர்க்கை 5 கிரக சேர்க்கை அப்படின்னு சொல்லல, கிரக யுத்தம்னு சொல்றோம். ஏன் என்ற யுத்தம்ங்கிற வார்த்தையை எங்க சேர்க்கிறோம்னா, அன்பு நேயர்களே, நம்ம எல்லாருக்கும் தெரியும், சனி பகவான் கும்பத்துல இருக்கிறார். கும்பத்தில் இருக்கக்கூடிய சனி பகவானுக்கு நேர் பகையான ஒரு கிரகம் இருக்கும்னு சொன்னா அது செவ்வாய் தான். சுக்கிரனும் பகைதான், அவர் கொஞ்சம் சாஃப்ட் கேரக்டர். ஆனா அந்த செவ்வாய் ராகு வந்து அடிதடிக்கு சம்பந்தப்பட்டவங்க, கலகங்களுக்கு சம்பந்தப்பட்டவங்க. பெரும் யுத்தங்களுக்கெல்லாம் யாரு அதிபதி அப்படின்னு கேட்டீங்கன்னாக்கா செவ்வாய் தான். அப்ப அந்த செவ்வாய் பகவான் சனியோடு சேர்க்கிறார். பொதுவாகவே சனி செவ்வாய் சேர்ந்தா அது ஒரு தோஷமான சேர்க்கைன்னு சொல்லுவாங்க. எந்த ஒரு ஜாதகத்திலையும் சனியும் செவ்வாயும் சேர்ந்திருக்க கூடாது அப்படின்லாம் சொல்லுவாங்க. அப்ப இந்த அடுத்து வரக்கூடிய அந்த 1.5 மாசத்துல மார்ச் 16ஆம் தேதியிலிருந்து மே மாசம் 1ஆம் தேதி வரையிலுமே கூட பிறக்க இருக்கின்ற எல்லா குழந்தைகளுக்கும் என்ன ஆகும்னா இந்த சனி செவ்வாய் சேர்க்கை கும்பத்துல இருக்கும். அது லக்னத்தை பொறுத்து அமையும். அப்ப அந்த சனியும் செவ்வாயும் சேர்கிறார்கள். அந்த இடத்துல தேவையில்லாத அரசியல் கழகங்கள் ஏற்பட போகுது. இப்ப அரசியல்னு சொல்லிட்டாலே ரெண்டு பேர் வரணும். ஒண்ணு சனி, இன்னொன்னு சூரியன், அப்புறம் செவ்வாய். கூட ராகுவும் அங்கே இணைகிறார். அந்த சூரியன் யார் கூட இணைகிறார்னா ராகுவோடு இணைகிறார். அங்க சூரியன் ராகு நேர்பகை. அப்ப ராகு எங்க இருக்கிறாரு? மீனத்தில் இருக்கிறார். அப்போ மீனத்துக்கு 6ஆம் அதிபதி சூரியன். எதிரி ஸ்தானம், ரோக ருண சத்துருன்னு சொல்லக்கூடிய எதிரிங்கிற ஸ்தானம். பொதுவாகவே 6 என்பது மாரகஸ்தானம். அப்ப என்ன ஆகும்னு கேட்டீங்கன்னாக்கா 6ஆம் இடத்துடைய சூரியன் ராகுவோடு இணைகிறார். அதோடு மட்டுமல்ல புதனும் அங்க சேர்ந்துக்கிறாரு, சுக்கிரனும் சேர்ந்துக்கிறார். அப்ப இந்த சனி செவ்வாய் சூரியன் ராகு இந்த 4 கிரகங்கள் தான் அடுத்து நடக்க இருக்கின்றத மார்ச் மாசம் ரொம்ப எச்சரிக்கையாக இருக்க வேண்டிய ராசிகள், எச்சரிக்கையாக இருக்க வேண்டிய நபர்கள் யார் யாரு, யாரெல்லாம் எந்த தொழில் செய்யக்கூடியவங்களுக்கெல்லாம் அதிர்ஷ்டம் கிடைக்கும், அல்லது எந்தெந்த டிபார்ட்மெண்ட் எந்தெந்த தொழில இருக்கக்கூடியவங்களுக்கெல்லாம் நன்மைகள் நடக்கும், எந்த தொழில் செய்பவர்கள் எல்லாம் கவனமாக ஜாக்கிரதையாக இருக்கணும், எந்த அதிகாரிகள் காவல்துறையா அரசு அதிகாரிகளா போலீஸா யார் ரொம்ப எச்சரிக்கையா இருக்கணும். நான் தான் போலீஸ், நான் போய் ரெண்டு பேரும் காப்பாற்றணும் உள்ள போனா போனவர் மாட்டிப்பார். இப்ப நம்ம நிறைய பார்க்கிறோம், நிறைய போலீஸ் அதிகாரிகள் நன்மை செய்யறவங்கன்னு உள்ள புகுந்து அவங்க பேரை கெடுத்துப்பாங்க, இல்லை அவங்களே போய் சட்ட சிக்கல்ல போய் மாட்டிப்பாங்க. நிறைய காவல்துறை அதிகாரிகளை நம்ம பார்க்கிறோம். தேவையில்லாத டிபார்ட்மெண்ட் வைஸ் நடக்கக்கூடிய என்கொயரி பார்க்குறோம். எல்லாம் வந்து நிறைய நம்ம டிவி சேனல்ல பார்க்க, செய்தி சேனல்ல பார்க்குறோம். இந்த மாதிரி ஒரு போலீஸ் அதிகாரி இந்த மாதிரிலாம் பேசுறத நம்ம பார்க்குறோம். அப்போ இதெல்லாம் ஒருத்தருக்கு யாரோ ஒருத்தருக்கு உதவி செய்ய போயிட்டு இவங்க போய் சிக்கல்ல மாட்டிப்பாங்க.
அப்ப நீங்க காவல்துறை அதிகாரிகளாக இருந்தாலே செவ்வாயுடைய சேர்க்கை காவல்துறை அதிகாரிகள் இவங்களாம் ரொம்ப எச்சரிக்கையாக இருக்கணும். அப்ப எந்தெந்த நபர்கள் எல்லாம் கவனமாக எச்சரிக்கையாக இருக்க வேண்டும், யாருக்கெல்லாம் இந்த 1.5 மாசம் ஆபத்தான காலமாக இருக்கும், எச்சரிக்கையான காலமாக இருக்கும் அப்படிங்கிற ஃபுல் டீட்டெயில் தான் நம்ம பார்க்க போறோம். வாருங்கள் பார்க்கலாம். மிதுன ராசி என்பர்களே, இந்த கிரக யுத்தம் மிதுன ராசிக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமா கவனிக்க வேண்டிய ஒரு விஷயம். காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா, 9வது வீட்டில் இருக்கக்கூடிய பாக்கியஸ்தானத்தில் இருக்கக்கூடிய சனி செவ்வாய் சேர்க்கை. இந்த சனி செவ்வாய் சேர்க்கை 9வது வீட்டில் நிகழ்கின்ற காரணத்தினாலே அந்த செவ்வாய் மிதுன ராசிக்கு அல்லது மிதுன லக்னத்துக்கு எத்தனாம் பாவங்க? 6 11 கூடையவன். அப்ப ஏற்கனவே அந்த செவ்வாய் அசுபராகத்தான் வருகிறார், மிதுன லக்னமானாலும் மிதுன ராசியானாலும். அப்ப 6ஆம் அதிபதி 9ல 9ஆம் அதிபதியோடு இணையும். அப்ப நிச்சயமா மிதுன ராசி என்பர்களே எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். இன்னொரு பக்கம் 3ஆம் அதிபதி சூரியன், அந்த 3 கூடைய சூரியன் அவர் உங்க கிரக உங்களுடைய ராசிநாதனுக்கு நண்பனா இருக்கலாம், அது கவலை இல்லை. இங்க யுத்தம் எப்படி நடக்கணும்னா, யார் கூட எந்த வீட்டு ஆளோட யார் சேர்றாங்க. அப்ப 3ஆம் அதிபதியாக வரக்கூடிய அசுபரான சூரியன் யார் கூட சேர்றாருங்க? 10ஆம் இடம் என்ற சொல்ல கர்மஸ்தானத்துல ராகுவோடு இணைகிறார். அப்ப இந்த 9, 10க்குமே ஒரு தர்ம யுத்தம் நடக்கும். அவ மிதுன ராசி என்பர்களே, இது தர்ம யுத்தத்திற்கான காலம், தர்மத்திற்கும் அதர்மத்திற்குமான காலம். நீங்க வேலை செய்யற இடமா இருக்கலாம், நீங்க தொழில் செய்யக்கூடிய இடமா இருக்கலாம், அல்லது பிசினஸ் பண்ணக்கூடிய இடமா இருக்கலாம், ஷேர் மார்க்கெட்டா இருக்கலாம், ஸ்டாக் மார்க்கெட்டா இருக்கலாம், சிட் ஃபண்டா இருக்கலாம், பிசினஸா இருக்கலாம், கமிஷன் பிசினஸாக இருக்கலாம், ஜாயிண்ட் வெஞ்சரா இருக்கலாம், கூட்டு தொழில் பார்ட்னர்ஷிப்பா இருக்கலாம். சேர்ந்து எல்லாருமா சேர்ந்து ஒரு பிசினஸ் பண்ணுவீங்க, ஒரு லாபம் கிடைக்கும். ஒருத்தன் மட்டும் எட்டு போயிடுவோம், உங்களை ஏமாத்தி விட்டுருவான். அப்போ இது தர்மத்திற்கும் அதர்மத்திற்குமான யுத்தத்திற்கான காலம். உங்க சைடு நியாயம் இருக்கும், ஒரு தர்மம் இருக்கலாம், எதிராளி அதர்மமா இருப்பான். நீங்க போய் சாமியை வேண்டுவீங்க, சாமி அதர்மம் ஜெயிக்குது, தர்மம் தோக்குது, தர்மத்துமே தர்மமே இல்லையா, ஏ தர்ம தேவதையே குழம்புதான் முடியும். அப்ப நீங்க என்ன இதை ஜெயிக்கிறதுக்கு என்ன செய்யணும் அப்படின்னு கேட்டீங்கன்னாக்கா, இந்த சனி செவ்வாய்க்கும் சூரியன் ராகுவுக்கும் உங்க ஜாதக பிரகாரம் அவங்களுக்கு என்ன செய்யணுமோ, எந்த மாதிரியான வழிபாடுகள் செய்யணுமோ, அல்லது ஜெயிக்கிறதுக்கான என்ன வழிபாடோ பரிகாரமோ அதை அறிந்து புத்திசாலித்தனமா செஞ்சோம்னா அதுதான் ஜெயிக்கிறதுக்கான வழி.
அப்போ இது வந்து மன கவலைப்படுவதற்கோ அல்லது வந்து வாக்குவாதம் பண்றதுக்கோ தர்ம தேவதைகிட்ட போயிட்டு சாமிகிட்ட போயிட்டு சொல்றதுக்கான பரிகாரங்கள் கிடையாது. அப்ப மிதுன ராசி என்பவர்களே 9ஆம் இடம் 10ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய தர்ம கர்ம ஸ்தானங்களுடைய யுத்த காலம். அப்ப நீங்க செய்யக்கூடிய வேலைகள், வேலை செய்யற இடத்துல பிரச்சனையா இருக்கலாம், வேலை செய்யக்கூடிய இடங்கள யுத்தமா இருக்கலாம். அதே போல தொழில் செய்யக்கூடிய இடங்களை, பிசினஸ் பண்ணக்கூடிய இடங்கள பிரச்சனையா இருக்கலாம். அதே போல இந்த ஸ்கூல் காலேஜஸ்லாம் வச்சு நடத்துறாங்க, அவங்களுக்கான ஸ்கூல் டீச்சர், ப்ரொஃபஸர், அங்கேயும் பிரச்சனை இருக்கலாம். அட்வொகேட்ஸாக இருக்கலாம். நீதியரசர்கள் அங்கேயும் பிரச்சனை இருக்கு. நிறைய ஜட்ஜை நம்ம பார்க்குறோம். அன்னை வாராகி இடத்திலே வந்து பலம் பெற்றவர்கள் ஏராளம், நிறைய ஜட்ஜஸ் நம்ம பார்க்குறோம். அதே போல ஆடிட்டர்ஸ். அப்போ இன்னும் சொல்ல போனா அந்த சனி செவ்வாய் சூரியன் சொல்றதால பெரிய பெரிய டாக்டர்ஸ், ஹாஸ்பிட்டல்ஸ் வச்சு நடத்தக்கூடிய பெரிய பெரிய டாக்டர்ஸ். இன்னும் சொல்ல போனால் அரசியலில் ஈடுபட்டிருக்கக்கூடியவர்கள், அரசியல் தலைவர்கள், கலைத்துறையை சார்ந்தவர்கள், சினிமா துறையை சார்ந்தவங்க, மீடியா துறையை சார்ந்தவர்கள், அதே போல பில்டர்ஸ், கட்டுமான தொழில செவ்வாய் சனி செவ்வாயினால இங்க இரும்பு சேர்ந்தணும், மண்ணு சேர்ந்தணும், பில்டர்ஸ் அந்த தொழில் செய்யக்கூடியவர்கள், குறிப்பாக அரசியலில் ஈடுபட்டிருக்கக்கூடியவர்கள். ஏன்னா சூரியன் சேர்த்துக்கணும், சூரியன் ராகு அரசியல் கண்டிப்பா உண்டு. இப்ப போய் மிதுன ராசி நண்பர்கள் அவன் சீட்டு வாங்கிக்கிற சாமி, நான் போய் கொஞ்சம் பணம் செலவு பண்ணிட்டு வர சாமின்னா அந்த புத்திசாலித்தனமா இருக்காது. இப்ப எனக்கு நான் ஒரு சீட்டு வாங்கலாமா, நான் போய் எலெக்ஷன்ல நிக்கலாமா, இதெல்லாம் அங்க வந்து உங்க ஜாதகம் தான் முடிவு பண்ணும். அப்போ அதற்கான எச்சரிக்கையான பதிவு அப்படின்னு வச்சுக்கணும். அப்படி இல்லை, நிறைய இந்த மிதுன ராசி என்பவர்கள் நிறைய சட்ட சிக்கல்ல வம்பு வழக்குல போய் மாட்டிக்கிட்டு இருப்பாங்க. தேவையில்லாத வம்பு வழக்குகள், சட்ட சிக்கல்கள், அதில் போய் மாட்டிக்கிட்டு இருப்பாங்க. அப்ப அதுல இருந்து வெளிவருவதற்கான என்ன வழி? அல்லது நல்லா போயிட்டு இருந்தது சாமி, நீங்க சொன்னீங்க அந்த மாதிரிதான் இப்போ செவ்வாய் உள்ள வரப்போறான்னு ஏதோ சொல்றீங்க, அதனால இப்பதான் சாமி ஒரு பிரச்சனை புதுசா உருவாகுது. அப்ப தொழில் செய்யக்கூடிய இடங்கள்ல, பிசினஸ் பண்ணக்கூடிய இடங்கள்ல, உள்நாடாக இருந்தாலும் வெளிநாடாக இருந்தாலும், அதே போல தனியார் தொழில் செய்யக்கூடியவர்கள், பிசினஸ் பண்ண, அதாவது வேலை செய்யக்கூடியவர்கள், குடும்ப பெண்கள், ஃபேமிலியில இந்த சனியும் செவ்வாயும் சூரியன் ராகுவும் அரசியல் தலைவர்களாக இருந்தாலும், குறிப்பா அரசியல் ரொம்ப எச்சரிக்கையாக கவனமாக நடந்து கொள்ள வேண்டும். யார நீங்க ரொம்ப அதிகமா, ஏன்னா இப்ப போஸ்டிங் பதவியை பொறுத்தவரையிலும் எல்லாருக்கும் அந்த ஆசை உண்டு. கடைக்கோடி தொண்டனா இருந்தாலும் வேலை செய்யறவனா இருந்தாலும் அவனுக்கு அந்த ஆசை இருக்கும், ஏன் நாமளும் ஒரு வாட்டி ஜெயிச்சுட்டு போவோமே அப்படின்னு. அப்போ நீங்க யார் இடத்துல நம்பிக்கை வைக்கக்கூடாது, ரொம்ப எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். நீங்க எப்படி நடந்துக்கணும்? சாமி நீங்க சொல்றது எல்லாம் கரெக்டு, நான் இந்த மாதிரி ஒரு பிரச்சனையில இருக்கேன், நீங்க சொன்னது அப்படியே எனக்கு கரெக்டு, இது ஒரு என்கொயரி போயிட்டு இருக்கு, நான் இப்படிதான் ஒரு சிறை தண்டனையில தான் இருக்கேன், அல்லது ஜாமீன்ல இருக்கல, ஜாமீனுக்கு முயற்சி பண்றேன், இல்லை அது வந்துருமோன்னு ஒரு பயம் இருக்கு, இல்லை வந்து கேஸ் நடந்துட்டு இருக்கு, ஜட்ஜ்மெண்ட் எப்படி வரும்னு தெரியல. நீங்க அரசு அதிகாரிகளாக இருக்கலாம், காவல்துறை அதிகாரிகளாக இருக்கலாம், போலீஸா இருக்கலாம். அப்போ நீங்க எந்த நிலையில் இருந்தாலும் மிதுன ராசி அன்பர்களே, இந்த கிரகயுத்த காலம் என்பது ஒரு பெரிய கலகம் பிறக்கும். அந்த கலகம் பிறந்து அந்த கலகத்தால் ஒரு நன்மை கிடைக்கும் என்பதுதான் நிதர்சனமான உண்மை. அப்போ எச்சரிக்கை தேவை மிதுன ராசி என்பர்களே. இதுல இருந்து எப்படி சாமி வெளியில வர்றது அப்படின்னு கேட்டீங்கன்னாக்கா, உங்களுக்கு வழிகாட்டுவதற்கு ஒரு நல்ல குருவை நீங்கள் தேர்ந்தெடுக்கணும். எல்லாரும் நீங்க நல்லா இருப்பீங்க, நல்லா இருப்பீங்க, நல்லா இருப்பீங்க அதே சொல்லிட்டு போயிட்டாங்கனாக்கா உண்மையை யார் சொல்றது, பூனைக்கு யார் மணி கட்டுறது? அந்த மாதிரி ஒரு நல்ல குருவை தேர்ந்தெடுத்து நீங்க தான் சாமி எனக்கு வழிகாட்டணும், அந்த பிரச்சனையிலேருந்து நான் வெளியில வரணும் அப்படிங்கிறத சொல்லி அவங்க வழி சொல்லக்கூடிய அந்த பரிகார பிராயச்சித்தங்களை மனமு வந்து முழு நம்பிக்கையோடு அலட்சியம் இல்லாமல் முழு நம்பிக்கையோடு செய்வீர்களேயானால் நன்மை நடக்கும் என்பதை சொல்லிக்கொண்டு மீண்டும் ஒரு அற்புதமான பதிவில் சந்திக்கிறேன். ஜெயவராகி.